ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பூரட்டாதியில் இருக்கிற ராகு சதய நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை செய்ய போகிறார் அப்படின்னு சொல்லி பார்ப்போமா? பூரட்டாதியில் ராகு இருக்கார். அவர் தான் இப்போது அங்கிருந்து எல்லா நட்சத்திரக்காரர்களுக்கும் அவரால் முடிஞ்ச பலன்களை செஞ்சிட்ருக்கார் இல்லைங்களா? அதில் சதய நட்சத்திரம் அப்படின்றது ராகுவுடைய நட்சத்திரமே. ராகுவுடைய நட்சத்திரக்காரர்களுக்கு பூரட்டாதியில் இருக்கிற ராகு, புரிஞ்சுதுங்களா? நட்சத்திரமும் ராகு, பூரட்டாதியிலிருந்து ராகு ஒரு வேலையை செய்ய போறார் இல்லைங்களா? அந்த அந்த ரெண்டு ராகு, நட்சத்திரமும் ராகு, பூரட்டாதியில் இருக்கிற ராகுவும் சேர்ந்து ஒரு பாக்யஸ்தானத்துல தான் வர்றாங்க. ஆனால் பாக்யஸ்தானத்தை ராகு வச்சிருந்தா என்ன மாதிரி பிரச்சனைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கை நிறைய பணம் இருக்கும், ஓகேங்களா? பணத்துக்கு எந்த வித குறைபாடும் இருக்காது. என்ன வீட்டுக்கு என்ன தேவையோ அதையெல்லாம் செஞ்சிடலாம். அதுக்கு மேலேயும் அவங்களுக்கு கையில் பணம் இருந்துகிட்ருக்கும். அந்த பணத்தை வச்சு அவங்களால சும்மா இருக்கவே முடியாது. அவங்க பல வேலைகளை செய்வாங்க. அதுவும் இப்போது ஒரு ஏகாந்த நிலையில் ராகு வர்றார் இல்லைங்களா? அதுக்கு ராகுக்கெல்லாம் ஏகாந்த நிலை கிடைக்கவே கூடாது. அது டபுள் ராகு, சதயம் ராகு, பூரட்டாதியில் இருக்கிற ராகு தான் வேலையும் செய்கிறார். ஸோ இது டபுள் ராகு ஏகாந்த நிலையில் வரும்போது அவங்க இந்த போதை அப்படின்ற விஷயத்துக்கு அடிமை ஆயிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நான் நல்லா இருந்தவங்க தான், ஆனால் இப்போ இந்த சில காலமாக ரொம்ப குடிக்கிறாருமா என் ஹஸ்பண்டு, என் பையன் ஏனே தெரிலங்க, எப்பப்போ டெய்லி இப்போல்லாம் குடிச்சிட்டு வரான் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி மனைவிகளும் அம்மாக்களும் புலம்புற மாதிரி தான் பண்ணுவாங்க. இது வந்து நான் ஆண்களுக்கு மட்டும் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. சில பெண்களும் அந்த போதை அப்படின்ற விஷயத்துக்கு அடிமையாவாங்க. அதனால இந்த வேற மாதிரி சும்மா கொஞ்சம் ஒயின் தானே குடிச்சு பார்க்கலாம், ஒயின் குடித்தா கலர் ஆவாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேர் சொல்லுவாங்க. கொஞ்சம் பேர் பீர் தானே அது குடித்தா என்ன அப்படின்னு கொஞ்சம் பேர், பெண்கள் தான் தைரியமாக ஓ குடிச்சு பார்க்கலாமே, ஏன்னா ராகு ரெண்டு ராகுவும் சேர்ந்து வேலை செய்யும்போது அவங்களுக்கு அந்த மாதிரி தான் தோணும். அதே போல் வேற பல விஷயங்களும் அவங்க ஈடுபடுவாங்க. அவங்களுக்கு என்னென்னா சந்தோஷமாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும், அப்படியே மெய் மறந்து இருக்கணும் அப்படின்னு தோணுமோ தவிர, அந்த மெய் மறந்து இருக்கிறதுக்காக என்ன சொன்னாலும், யார் என்ன சொன்னாலும், என்ன கொடுத்தாலும் அதை யூஸ் பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே பெண்களும் போவாங்க. அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது இந்த காலத்து இளம்பெண்களானாலும் சரி, கொஞ்சம் ஏதாவது ஒரு மன கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு குடிச்சு பாரு ஒன்றும் ஆகாது, ஒரு நாள் தான் யாரோ ஒருத்தவங்க சொல்லிட்டா சரின்னு ட்ரை பண்ணி பார்த்து அதுக்கப்புறம் அதில் அடிக்ட் ஆகிற மாதிரியான ஒரு நிலையை ராகு கொடுத்துருவார் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஆண்களாலும் சரி பெண்களாலும் சரி போதை அப்படின்ற விஷயத்துக்குள்ளே நாங்கள் போகவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப உறுதியாக இருங்க. அப்போ தான் நீங்கள் தப்பிக்க முடியும். ஓகேங்களா? உடனே இது எல்லாத்துக்குமா அப்படியெல்லாம் கேட்காதீங்க, சிலருக்கு. ஓகேங்களா? அவங்க ஜாதகத்தில் லக்னம் கெட்டு இருக்கலாம், அவங்க ஜாதகத்தில் 9ஆம் பாவம் மிக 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 சிறப்பாக இருக்கலாம். அந்த மாதிரி பல விஷயங்கள் இதில் இருக்குது. அப்படி எல்லாத்துக்கும் நடக்காது. ஆனால் ஜாதகம் கெட்டு இருக்கவங்களுக்கு, 9ஆம் பாவம் கெட்டு இருக்கவங்களுக்கு, அந்த மாதிரி 3ஆம் பாவம் மனோநிலை கெட்டு இருக்கவங்களுக்கு சரி ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அதனால் எல்லாருக்கும் நடக்கும் அப்படின்னு நீங்கள் பயந்துக்க தேவையில்லை. சதய நட்சத்திரக்காரர்களுக்கு திருமணம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா தாராளமாக பண்ணலாம். அவங்களே ரெடியாக இருப்பாங்க. கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டால் போதும், பாருங்க பொண்ணு பாருங்க ஓகே அப்படின்றவாங்க. பெண்களும் ஆமாம்மா போர் அடிக்குது பண்ணிக்கிறேன் பாருங்க சீக்கிரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த நேரம் அப்படிங்கிறது அவங்களுக்கு எல்லா விஷயங்கள்லையுமே அதாவது ஒரு ஜாலியாக இருக்கிற விஷயங்கள் எல்லாத்து மேலேயும் நாட்டம் இருக்கும். அதனால சரி திருமணம் பண்ணிக்கலாமே, நம்ம என்ஜாய் பண்ணிட்டு இருக்கலாமே அப்படின்னு தான் தோணுமோ தவிர அவங்களுக்கு இப்போதைக்கு என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்னு அனலைஸ் பண்ணுற அந்த மைண்ட் செட்லாம் இருக்காது. அதனால பெரியவங்க, மூத்தவங்க, வீட்டில் இருக்கவங்க அவங்களுக்கு பார்த்து கவனமாக ஒரு இணையை தேர்ந்தெடுத்து திருமணம் பண்ணி வைங்க. அது இப்போது உங்கள் பொறுப்பில் இருக்குது. அவங்களுக்கு அது எல்லாம் யோசிக்க மாட்டாங்க, திருமணம் பண்ணிக்கிட்டா போதும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அதே போல் காதல் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இப்போது அவங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கூட ஒருத்தர் அவங்கள சந்தோஷப்படுத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒருத்தர் இருந்தால் போதும் அப்படின்னு தான் தோணுமோ தவிர திருமணம்னா என்ன, அந்த திருமண வாழ்க்கை எவ்வளோ தூரம் போக போகுது, அதில் எவ்வளோ கமிட்மெண்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியெல்லாம் அவங்க யோசிக்கவே மாட்டாங்க. ஒரு பொண்ணை பார்க்குறோம், பொண்ணு அழகாக இருந்தால் கல்யாணம் பண்ணிக்கணும். ஒரு பையனை பார்க்குறோம், பையன் நல்லா இருக்கான், பார்க்குறக்கு லட்சணமாக இருக்கான் அப்படின்னா உடனே கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும் மனசுக்குள்ள. அந்த ஆசையை உடனே நிறைவேற்றிக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்களோ தவிர இந்த அவங்கனால நம்ம வாழ்க்கை நல்லா இருக்குமா அப்படியெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க. அவசரப்பட்டு சில தப்பான முடிவுகளும் எடுத்துறதுக்கான விஷயங்களும் நடக்கும். அதனால் அவசரப்பட்டு மட்டும் அது ரொம்ப பிடிச்ச பொண்ணாவே இருந்தாலும் சரி, அவங்க இந்த மாதிரி பொண்ணு இனி கிடைக்கவே கிடைக்காதுன்னாலும் சரி, அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா அதில் ஏதாவது தப்பு இருந்தால் மாட்டிக்குவீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அவசரப்பட்டு மட்டும் முடிவு எடுக்காதீங்க. வீட்டில் பார்த்து திருமணம் செஞ்சு வச்சாலும் ஜாலியாக இருந்துக்கலாம். ஐயோ நீங்கள் காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டாலும் ஓகே, அது நல்லாயிருக்கும். ஆனால் இந்த நேரத்தில் தவறான விஷயங்கள், அதாவது திருமணமான பெண் மேலே ஒரு ஆசை வரும், திருமணமான ஆண்கள்லேயும் பிடிச்சி போகும், பெண்ணுக்கும் திருமணமாகி ஆணுக்கும் திருமணமாகி இருக்கும். ஆனாலும் அவங்க ரெண்டு பேர், அவங்க திருமணமான பெண்ணுக்கு திருமணமான இன்னொரு ஆண் மேலேயே ஒரு ஆசை வரும். ஏன்னா ராகு, அதான் நான் முதல்ல உங்களுக்கு சொல்லிட்டேன், டபுள் ராகு. ஒரு ராகு வேலை செஞ்சாலே இந்த பிரச்சனைகளை எல்லாம் கொடுப்பார். இப்போது டபுள் ராகு வேலை செய்யும் போது, அதுவும் பாகியஸ்தானத்தில் செய்யும் போது, பேரு தான் ஃப்ரெண்ட்ஸ், அது பாகியஸ்தானம். பாகியம்ங்கிற விஷயம் நிறைய கொடுக்கறனால கணவர் வீட்டில் இருந்தால் கூட ஒரு பெண்ணுக்கு இன்னொருத்தர் மேலே ஒரு அது காதல் அப்படியெல்லாம் சொல்ல முடியாது, ஒரு ஆசை, சரி ஆசைப்படுவாங்க இன்னொருத்தர் மேலே. அது மாதிரி ஆண்களுக்கும் நடக்கும், பெண்களுக்கும் நடக்கும். இந்த பிரச்சனையிலையும் சிக்கிறாதீங்க. இது மகா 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 ரொம்ப மோசமான ஒரு விஷயமா போய் முடிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது ஒரு வாரம் முன்னாடி பூனேயில் வந்து ஒரு விஷயம் நடந்தது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு பொண்ணு வந்து நம்ம ஊரில் இருக்கு இல்லையா ஸ்விக்கி மாதிரி, அந்த மாதிரி ஃபுட்டு கொடுக்க வந்தவங்க என்னை கெடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி போலீஸில் புகார் கொடுக்குறாங்க, ஏதோ நகையெல்லாம் காணாமல் போச்சுன்னு. ஆனால் அது அப்படியே அடுத்த நாள் போலீஸ் ஃபுல்லாக விசாரித்து அந்த கேமரால எல்லாம் பார்த்து கண்டுபிடிக்கிறாங்க. அப்படி ஒரு விஷயம் நடக்கலை. அந்த பெண்ணே வந்து ஒரு பையனை விரும்பிட்டு இருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க. அந்த பொண்ணு தான் அந்த பையனை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வர்றாங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே தான் தாம்பத்தியமே நடந்திருக்கு. அவங்க அந்த பையனோட ஃபோட்டோஸ் அந்த மாதிரி விஷயங்களையே இன்னொரு ஆள் வந்ததான் அவங்க காட்டி போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க. இதனால் அந்த பையனோட கம்பெனிக்கே வந்து போலீஸ் போய் ஒரு ரேப் கேஸில் இந்த மாதிரி ஒருத்தரை விசாரிக்கணும்னு கேட்கும்போது அந்த கம்பெனி அந்த பையனை இனி வேலைக்கு வச்சுக்குவாங்களா அப்படின்னு தெரியல. அதாவது ஒரு பொண்ணு கூட பழகுன ஒரே காரணத்துக்காக அவனோட வேலையே போகுது. அந்த பொண்ணு ஏதோ தப்பு பண்ணி மாட்டி அவனுக்கு வேலையே போயிடும் அப்படிங்கிற நிலைமைய உருவாக்கிடுறாங்க. அதை மாதிரி ஒரு தவறான விஷயத்துல எல்லாம் நம்ம மனசு போச்சு அப்படின்னா அது நாளைக்கு நம்ம வாழ்க்கையில பல வகைகளில் பாதிக்கும் அப்படின்னு புரிஞ்சுட்டு நம்ம மனசை கண்ட்ரோல்டாக வச்சுக்கணும். எவ்வளோதான் அழகாக இருந்தாலும் நம்ம வீட்டில் நம்ம கணவர் இருக்கும்போது அடுத்தவங்க மேலே ஆசைப்படுறது மிக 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 தவறான விஷயம் அப்படின்னு பெண்களும் மனைவி வீட்டில் இருக்கும்போது தான் இன்னொரு பெண் மேலே ஆசைப்படுறதுங்கிறது மிக தவறான ஒரு விஷயம் அப்படிங்கிறத ஆண்களும் புரிஞ்சுக்கணும். ஆனால் அது அவங்களுக்கு புரியும், அப்படி புரிஞ்சு வாழ்கிறவங்க தான். இருந்தாலும் இந்த ரெண்டு ராகுவுடைய சேர்க்கை மிக மிக ஒரு கேவலமான ஒரு விஷயத்துல உங்களை ஈடுபட வச்சிரும். அதனால ரொம்ப ரொம்ப கட்டுப்பாடாக இருங்க. அந்த மாதிரி விஷயங்களுக்கு தலையிடவே தலையிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், மோசமாக இருக்கு ராகு. அதே போல் சரி இதெல்லாம் பெரிய விஷயம், இந்த அளவுக்கெல்லாம் நாங்கள் போக மாட்டோம் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போ பார்த்தாலும் அவங்களுக்கு ஏதோ ஒரு ஒரு பார்ட்டி மூட்லேயே இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் பார்ட்டி பண்ணணும். சனிக்கிழமை ஆனாலும் எப்படா சனிக்கிழமை வரும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்து ஏதோ ஒன்று சொல்லிப்பாங்க. ஃப்ரெண்டுக்கு பர்த்டே அப்படி போகணும், இல்லை ஃபேமிலியோடையே போவாங்க. ஃபேமிலி கெட் டுகெதர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஃபேமிலியோடையே போய் ராத்திரி 2 மணி வரைக்கும் குடி, கூத்து, கும்மாளம் அப்படின்னு குழந்தைங்க, மனைவி எல்லாரும், எல்லா வீட்டு குடும்பமும் மொத்தமாக வந்து எல்லாருமே ஜாலியாக கூத்தடிச்சிட்டு போகிற மாதிரி எப்போவுமே ஒரு பார்ட்டி மூட்லேயே, எப்போவுமே ஒரு பார்ட்டி மூட்லேயே இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ராகு நவம்பரில் புரட்டாதியிலேருந்து போகிற வரைக்கும் அப்படி தான் இருப்பாங்க. இப்போது புதிதாக திருமணம் பண்ண ஆனவர்கள் குழந்தை பெற்றுக்குவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு இப்போ அந்த மைண்ட் செட் இருக்கவே இருக்காது. இப்போல்லாம் குழந்தை வேண்டாம். ஏன்னா அவங்க ஒரு ஏகாந்த மனநிலையில் இருக்கும்போது இந்த நேரத்தில் குழந்தை இருந்தால் அவங்களுக்கு கஷ்டம். அந்த மாதிரி ஜாலியாக பார்ட்டி பண்ணிட்டு இருக்க முடியாதுங்கிறதுனால இப்போதைக்கு குழந்தை வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான் பெரியவங்க வீட்டில் கேட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் ஜாலியாக யாரோ ஒருத்தர் கண்டிப்பாக சதய நட்சத்திரக்காரர்கள் தானே இருப்பாங்க. ஆணோ பெண்ணோ மனைவியோ கணவனோ சதய நட்சத்திரமாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக இப்போ குழந்தை வேண்டாம் அப்படிங்கிற முடிவில் தான் இருப்பாங்க. அதே போல் வெளிநாடு போக முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா 100% கிளம்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அதாவது இப்போ வேலை செய்கிற கூட மூடு இல்லை, அது வேற, வேலைக்காக தான் நம்ம வெளிநாடு போகிறோம். இருந்தாலும் வேலை செய்யணும் அப்படிங்கிறல, அங்கே போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் அப்படிங்கிறக்காகவே கிளம்பி போவாங்க. அங்கே போனால் எப்படி இருக்குமோ, குடும்பத்தை விட்டுட்டு இருக்க முடியுமா, அப்பா அம்மாவை பார்க்காம இருக்க முடியுமா, சொந்த வீட்டில் இருந்த மாதிரி அங்கே இருக்க முடியுமா, அதெல்லாம் எதை பற்றி யோசிக்க மாட்டாங்க. கிளம்பு கிளம்பு, ஹஸ்பண்ட் அவருக்கு வேலை கிடைச்சிருச்சு நானும் போகிறேன்னு சொல்லி மனைவி சந்தோஷமாக கிளம்பி போயிடுவாங்க. இல்லை கணவர் சதயமாக இருந்ததுனாலும் கிளம்பு கிளம்பு போயிடலான்னு சொல்லி மனைவியை கூப்பிட்டுட்டு கிளம்பிடுவார். எந்த காரணத்துக்காகவும் பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றியெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி வேலைக்காக போகலை, ஆஃபீஸ்லேருந்து போகலை அப்படின்னாலும் அவங்க சொந்தமாக ஊர் சுற்றி பார்க்கறக்காக வெளிநாடு போகிறது அப்படிங்கிறது ஈஸியாக பண்ணிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். கடனானாலும் பரவாயில்ல, நான் கடன் வாங்கிட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் போகிறாங்க, அவங்களோட நம்மளும் போயிட்டு வந்துடலாம், என்ன நகை வச்சு 2 லட்ச ரூபாய் போயிட்டு வந்துடலாம், இல்லை பர்சனல் லோன் போட்டு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடனை பற்றி கவலைப்பட மாட்டாங்க, நகை பேங்க் போகிறத பற்றி கவலைப்பட மாட்டாங்க. எடு கிளம்பு போயிட்டே இருக்கலாம்னு சொல்லி போயிட்டே இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஊர் சுற்றுறதுக்கு தான், ஒரு பைசா அதில் லாபம் இருக்காது, செலவு தான் ஆகும். சதய நட்சத்திரக்காரர்களுக்கு அகம் நல்லா இருக்குது, ஜாலியாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டீங்க. புறம் எப்படி இருக்குது, வேலை வாய்ப்பு, தொழில், வியாபாரம், அந்த விஷயங்கள், கடன் வழக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இவங்க வந்து எந்த வித வியாபாரத்தில் எந்த வித நாட்டமும் காட்டவே மாட்டாங்க. அதாவது நேரம் நல்லா இருக்கனால அது அப்படியே போய்கிட்டே இருக்கும்.
முதல்ல செட் பண்ணி வச்சுருக்காங்க இல்லையா, அதனால அது அப்படியே போய்கிட்டு இருக்கும். அதனால தொழில் அப்படிங்கிறது பெரிய பாதிப்புகள். ஏன்னா ரொம்ப நாள் இல்லை, இந்த நவம்பர் மாதம் வரைக்கும் தானே. அதுக்கப்புறம் அவங்க மைண்ட் மாறிடும், அவங்க திரும்பவும் வியாபாரத்தில் கவனம் செலுத்த ஆரம்பிச்சிருவாங்க. அந்த நேரத்தில் எப்படி இருக்கோ அது பொறுத்து. அதே போல தான் வியாபாரிகளுக்கும் அது நேரம் நல்லா இருக்குது, அவங்களுக்கு தான் அதில் கான்சன்ட்ரேஷன் இருக்காது. அதனால வியாபாரமும் கொஞ்சம் ரொம்ப மோசமாக போகிறக்குள்ள இவங்க திரும்பியும் வந்து வியாபாரத்தை கவனிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் அதிலெல்லாம் பிரச்சனை கிடையாது. அதே போல தான் வேலையிலையும், வேலைங்கிறது அடுத்தவங்களுக்கு செஞ்சு கொடுக்கறது தான். ஒரு கம்பெனியில் வேலைக்கு இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து இவர் சரியாக செய்ய மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி கவனிக்கிறதுக்குள்ளேயே திரும்பியும் ராகு நகர்ந்துரும். அதனால அவங்க மாறிடுவாங்க. ஓகேங்களா? அதுல எல்லாம் எதுலையுமே பிரச்சனை இல்லை. இதில் முக்கியமாக இருக்கிறது ஒரே ஒரு பிரச்சனை தான், கடன். ஓகேங்களா? இவங்க ஜாலியாக இருக்க, சந்தோஷமாக இருக்க, எதுக்காக இருந்தாலும் கடன் வாங்கிடுவாங்க. இப்போ தொழிலில் ஒரு பிரச்சனை ஆகுது, கொஞ்சம் பணம் இருந்தால் நல்லது அப்படின்னு நினச்சா உடனே கடன் வாங்கிடுவாங்க. அந்த கடன் நம்மளால் கட்ட முடியுமா அப்படியெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க. ஒரு பிரச்சனையா சரி வாங்கு அப்படின்னு. ஏன்னா இன்னைக்கு மைண்ட் செட் வந்து அந்த மாதிரி எல்லாம் யோசிச்சு செயல்படுற நிலையில இல்லை, ஒரு மாதிரி என்ஜாய் பண்ணிட்டு இருக்கனால கடன் தானே வாங்கு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிடுவாங்க. இதுக்கான பிரச்சனைகளை எல்லாமே இவங்க பின்னாடி தான் ஃபேஸ் பண்ணுவாங்களோ தவிர அந்த நேரத்தில் கடன் வாங்கி செலவு பண்ணிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் வழக்குகள் எதுவுமே இப்போ அந்த தீர்ப்பு வரணும் அப்படின்னு எதிரே பார்க்காதீங்க, அது உங்களுக்கு சாதகமாக வரும் அப்படின்னுலாம் சொல்ல முடியாது. அதனால அதையெல்லாம் தள்ளி போட்டுறது தான் நல்லது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி தெரியும் சதய நட்சத்திரக்காரர்களுக்கு. ஆனால் உள்ள பார்த்தா அவங்க பல பிரச்சனைகளில் சிக்கிட்டு இருப்பாங்க. அது அவங்க சிக்கிட்டு இருக்காங்கன்னே அவங்களுக்கு கொஞ்ச நாள் ஆகும். ராகு சதயத்திலேருந்து வெளியேறினதுக்கு அப்புறம்தான், ராகு பூரட்டாதியில இருந்து வெளியேறினதுக்கு அப்புறம்தான் அவங்களுக்கு தான் வந்து பெரிய பிரச்சனைகள் இருக்கும் அப்படிங்கிறதே புரியற மாதிரி தான் இப்போ ராகு செஞ்சுட்டு போவார் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் இன்னொரு விஷயம், இந்த நேரத்தில் ராகு ஸ்ட்ராங்காக இருக்கிற நேரத்தில் ஏதாவது ஒரு கெட்ட பழக்கங்களை எல்லாம் பழகிட்டாங்க அப்படின்னா அது ராகு கடந்து போயிடுவார். பூரட்டாதியிலேருந்து ராகு கடந்து போயிடுவார். ஆனால் சதய நட்சத்திரக்காரர்கள் அந்த கெட்ட பழக்கத்துலேருந்து வெளியே வரவே முடியாது, அவங்க சிக்கிப்பாங்க. அதனால் ரொம்ப ரொம்ப கண்ட்ரோல்டாக எந்த ஒரு கெட்ட பழக்கத்துலேயும் சிக்கிக்கவே மாட்டேன் அப்படின்னு உறுதியாக இருங்க. இல்லைன்னா கொஞ்சம் சிரமப்படுற மாதிரி ஆயிடும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்கள் கைக்கு வந்து சேரும். லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.